உலகத்தில் எது சரி எது தவறு என்று இரண்டே நிமிடத்தில் சொல்லித் தருகிறேன். அப்பா அம்மாவிற்கு தான் எழுதிய கவிதையின் மூலம் மாணவ மாணவிகளுக்கு வாழ்வியலை சொல்லித்தந்த பாடலாசிரியர் சினேகன். தனியார் பள்ளி ஆண்டு விழாவில் ருசிகர பேச்சு. திருவாரூர் நகரத்திற்குட்பட்ட வாசன் நகரில் அமைந்துள்ள தனியார் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் பதிமூன்றாவது ஆண்டு விழா நடைபெற்றது. இதில் மாவட்ட நுகர்வோர் குறை தீரா ஆணைய தலைவர் சேகர் மற்றும் திரைப்பட பாடலாசிரியர் சினேகன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் பேசிய திரைப்பட பாடலாசிரியர் சினேகன், உலகத்தில் எது தவறு எது சரி என்று தெரிந்து கொள்வதற்கு புராணங்கள், இதிகாசங்கள், இலக்கியங்கள் என்று எதையுமே படிக்க வேண்டாம். வாழ்க்கையில் எது தவறு எது சரி என்று இரண்டே நிமிடத்தில் சொல்லித் தந்து விடுகிறேன். எதுவெல்லாம் யாருக்கு தெரியக்கூடாது என்று நினைக்கிறோமோ அதெல்லாம் தவறு. எது எல்லாம் தெரிஞ்சாலும் பரவாயில்லை என்று நினைக்கிறோமோ அது சரி. அவ்வளவுதான் வாழ்க்கை. Very simple. மற்றவர்கள் தவறாக நினைத்தாலும் பரவாயில்லை, நம்மை பொறுத்தவரை சரி என்று தோன்றுகிறதோ அது எல்லாம் சரி. நான் ஒரு கவிதை எழுதினேன் நண்பர்களே. என் அப்பா அம்மாவிற்கு படிக்க தெரியாது, உங்களுக்கு தெரியும். எனது கிராமத்தில் சரியாக பேருந்து வசதிகள் கூட கிடையாது. ஆனால் அப்பேற்பட்ட கிராமத்தில் இருந்து வந்த சிநேகனை நூற்றி அறுபது நாடுகளில் உள்ள தமிழனுக்கு தெரிகிறது என்றால் நான் பயணப்பட்ட தூரம் அப்படி. அதற்கு நன்றி தெரிவித்து என் அப்பா அம்மாவிற்கு ஒரு கவிதை எழுதினேன். அம்மா, என் மீது உங்களுக்கு ஆசை இல்லை, அதனால் முதல் குழந்தையாக பெறவில்லை. அப்பா, நல்ல வேளை நீங்கள் எனக்கு எதுவுமே செய்யாமல் இருந்தாலும் பரவாயில்லை, நான் செய்வதை தடுக்காமல் இருந்தீர்கள். இந்த இரண்டும் தான். எனது அம்மா என்னை எட்டாவது குழந்தையாக வெளியில் எடுத்து போட்டுவிட்டார். என் ஏழு அண்ணன்களிடம் நான் கைகட்டி நிற்க வேண்டும். என் உரிமையை கேட்டு பெறுவதா அல்லது நான் கடைக்குட்டி எனது உரிமையை நான் எடுத்துக்கொள்வதா? உரிமை அனைவருக்கும் இருக்கிறது. அது வாழ்வில் இருக்கிறது, அரசியலில் இருக்கிறது, அனைத்திலும் இருக்கிறது என்று அவர் பேசினார்.